பிரான்சில் மோசடிகள் தொடர்ந்தும் அதிகரித்து வரும் நிலையில் வங்கிக் கணக்கை சூறையாடும் மோசடி குறித்து ஜாந்தாமினர்கள் அவசர எச்சரிக்கை விடுத்துள்ளனர். சமீபத்திய வாரங்களில் குடியிருப்பாளர்கள் இதனால் பாதிக்கப்பட்டுள்ளனர். ஒரே பகுதியில் இரண்டு வாரங்களில் சுமார் இருபது மோசடி சம்பவங்கள் பதிவாகியுள்ளன. போலி கொரியர் மோசடி என்று அழைக்கப்படும் இந்த மோசடி அதிகாரிகளை கவலையடைய செய்துள்ளதுடன் மக்களை விழிப்புடன் இருக்குமாறு எச்சரித்துள்ளனர். இந்த மோசடி மிகவும் எச்சரிக்கையாக இருப்பவர்களை கூட முட்டாளாக்கக்கூடும். உண்மையில் மோசடி செய்பவர்கள் தங்கள் இலக்கை தொலைபேசி அல்லது எஸ்எம்எஸ் மூலம் தொடர்பு கொள்கிறார்கள். எனவே அவர்கள் வங்கிக்கு சொந்தமானதாக தோன்றும் எண்களை பயன்படுத்துகிறார்கள். பின்னர் அவர்கள் தங்களை வங்கி ஆலோசகர்களாக காட்டிக் கொள்கின்றனர். பணப்பரிமாற்றத்தின் போது வங்கி அட்டையில் மோசடி இடம்பெற்றதனை கண்டறிந்ததாக அவர்கள் கூறுகின்றனர். எந்த ஒரு ஆபத்தையும் தவிர்க்க வங்கி அட்டையை உடனடியாக மீட்டெடுக்க வேண்டும் என்று மோசடி செய்பவர்கள் விளக்குகிறார்கள். பின்னர் அவர்கள் அட்டையை சேகரிக்க ஒரு குரியர் நபரின் வீட்டிற்கு வருவார் என்றும் சில சமயங்களில் அதன் ரகசிய குறியீட்டையும் சேர்த்து அறிவிப்பார்கள் என்றும் அறிவிக்கிறார்கள். பாதிக்கப்பட்டவர் தானாக முன்வந்து தங்கள் அட்டையை மோசடி செய்பவர்களிடம் ஒப்படைக்க செய்வதே இலக்காக உள்ளது. எனவே இது அவர்களின் வங்கிக் கணக்குகளுக்கு நேரடி அணுகலை வழங்குகிறது. எந்த வங்கியும் இதனை செய்வதில்லை என்பதை மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என போலீசார் குறிப்பிட்டுள்ளனர். வீட்டிற்கு வரும் யாரிடமும் ஒருபோதும் உங்கள் அட்டையை பகிர்ந்து கொள்ளக்கூடாது அல்லது குறியீடுகளை வழங்கக்கூடாது என போலீசார் கேட்டுக் கொண்டுள்ளனர். வங்கிகள் ஒருபோதும் கொரியர்களை பயன்படுத்துவதில்லை என்பதனை அதிகாரிகள் நினைவூட்டுகிறார்கள். பிரான்ஸ் முழுவதும் இந்த மோசடி பரவியுள்ளதாக அதிகாரிகள் எச்சரிக்கை விடுத்துள்ளனர்.